நீ இன்றியே நான் வாடினேன், உன் நினைவொன்றையே மனம் தேடுதே. நீ இன்றியே நான் வாடினேன், உன் நினைவொன்றையே மனம் தேடுதே. உனக்காக கவி ஒன்று நான் பாடுவேன், உன்னை காண மனம் ஏங்கி தவிக்கின்றதே. உனதாக என்னை மாற்றுவாய் தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.
கெட்ட கனிதரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனிதரும் கெட்ட மரமும் இல்லை. ஒவ்வொரு மரமும் அதன் கனியாலே அறியப்படும். லூக்கா ஆறு நாற்பத்தி மூன்று. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு வாழ்ந்த பாலஸ்தீன நாட்டிலே வேளாண் தொழில் பரவலாக இருந்தது. வயல்கள், தோட்டங்கள், பயிர், மரம், செடி கொடி பற்றிய பல உவமைகள் வழியாக இயேசு மக்களுக்கு போதித்தார். வேளாண்மை தொழிலை நன்கு அறிந்திருந்த அந்நாட்டு மக்களுக்கு இயேசு எடுத்து கூறிய உவமைகள் எளிதில் புரிந்திருக்க வேண்டும். தமிழ் பண்பாட்டிலும் வெவ்வேறு நிலங்கள், அவற்றில் நிகழும் தொழில்கள் பற்றிய செய்திகள் பண்டை காலத்தில் இருந்தே தெரிய வந்துள்ளன. சங்ககால மற்றும் பிற்கால தமிழ் இலக்கியங்களே இதற்கு சான்று பகர்கின்றன. இதன் அடிப்படையிலே கனியில் இருந்து மரத்தை அறியலாம் என்பது உண்மை என்றால், மனிதர் வாயிலிருந்து பிறக்கிற சொற்கள், அவர்கள் புரிகின்ற செயல்கள் ஆகியவற்றில் இருந்து அம்மனிதர் எப்பண்புடையவர் என்பதை அறியலாம் என இயேசு உணர்த்துகிறார். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். இயேசுவின் சீடர் நற்பண்பு மிக்க மனிதராக இருக்க வேண்டும் என்பது இயேசுவின் போதனை. நற்பண்புடையோர் உயர்வான எண்ணங்களையே எண்ணுவர், பிறருக்கு நலமானவற்றையே பேசுவர், பிறரின் நன்மையை கருத்திற்கொண்டே செயல்படுவர். எனவே அவர்களின் எண்ணம், சொல், செயல் அனைத்தும் அவர்கள் உண்மையிலேயே எத்தன்மையவர் என்பதை எடுத்து காட்டும். மக்களுக்கு கடவுளாட்சி பற்றி அறிவித்த இயேசு அவர்கள் தம் சீடராக மாற விரும்பினால் இத்தகைய நற்பண்புடையவர்களாக மாற வேண்டும் என கூறினார். நற்பண்புடைய மனிதர் உண்மையிலேயே சான்றோராக இருப்பர். அவர் இயேசுவிடம் சென்று அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி செயல்படுவர். இவ்வாறு இயேசுவை அணுகிச் சென்று அவருடைய சொற்களுக்கு செவிமடுத்து அவற்றிற்கேற்ப நம் வாழ்க்கை முறையை அமைத்து கொள்ள நாமும் அழைக்கப்படுகிறோம். இதை ஆழமாக சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். எனக்காக உன் ரத்தம் நீர் சிந்தியே, எனக்காக உன் உயிரை நீர் தந்தாயே. எனையாள எண்ணில் நீ வா தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.